ஹரே கிருஷ்ணா. நம் கூட இருக்கும் நண்பர்களோ இல்லைன்னா உறவினர்களோ சில நேரத்தில் அவங்களுக்கு வந்துட்டு தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால மிக கடுமையான ஒரு கஷ்டத்தில் அவங்க வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து வரும். அப்போ நம்ம வந்து அவங்க மேலே ரொம்ப இறக்கப்பட்டு, ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, நம்ம ஏதாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு உதவி பண்ணுவோம். பண உதவியோ பொருள் உதவியோ ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வந்து உதவி பண்ணுவோம் அவங்க மேலே இறக்கப்பட்டு. அதுக்கப்புறமா அந்த உதவியை வாங்கிட்டு அவங்க வந்து அதனால் பயனடைஞ்சு அவங்களுடைய கஷ்டத்துலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் வந்ததுக்கப்புறம் நம்மளை மறந்துடுவாங்க. இல்லை நம்மக்கிட்ட இருந்து கிடைக்க வேண்டியது கிடைச்சதுக்கப்புறமா நம்மளை ஏமாற்ற கூட செய்யலாம். ஸோ அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வலி வேதனை இருக்கே, அது ரொம்ப ரொம்ப கடுமையானது, கொடுமையானது. அதில் இருந்து வெளியில் வந்து திரும்ப நம்ம வாழ்க்கையில் முன்னாடி முன்னேறி போகணும் அப்படின்ற அந்த ஒரு மனோதைரியத்தை கொண்டு வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த அனுபவம் நம்மள நிறைய பேருக்கு வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, யாருக்கு உதவி செய்யக்கூடாது, யாருக்கு கெடுதல் செய்யக்கூடாது, அதுதான் நம்ம வந்து ஒரு கதை மூலமாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கௌதம ரிஷி அப்படின்னு சொல்லி ஒரு ரிஷி, ரொம்ப பிரசித்தமான ஒரு ரிஷி இருந்தார். அவர் இருந்த அந்த ஆசிரமம் ரொம்ப வந்து செழுமையாக வந்து இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் இந்தியாவின் மற்ற பகுதிகளெல்லாம் வந்துட்டு ரொம்ப கடுமையான ஒரு வறட்சி நிலவிக்கிட்டு இருந்தது. அப்போ வேறு வேறு இடங்கள்லாம் வந்து தபஸ் செய்துக்கிட்டு இருந்த அந்த ரிஷி முனிகளெல்லாம் வந்துட்டு எங்கே வந்து தஞ்சம் அடைகிறது அப்படின்னு தெரியாமல் அவங்க வந்து சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, கௌதம ரிஷியோடைய ஆசிரமத்துக்கு வர்றாங்க. அந்த இடம் பார்க்குறதுக்கு பசுமையாக இருக்குது, தண்ணி கொஞ்சம் கூட வந்து குறைவே இல்லாமல் அந்த இடம் அற்புதமாக இருக்குது. அதை பார்த்து அவங்களுக்குலாம் பயங்கர ஆச்சரியம், எப்படி பல இடங்களில் வந்து வறட்சி நிலவிக்கிட்டு இருக்கு, ஆனால் வந்து கௌதம ரிஷியோடைய ஆசிரமம் மட்டும் இந்த மாதிரி வந்து ஒரு செல்வ செழிப்போட இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு ஆச்சரியம். கௌதம ரிஷி இந்த மாதிரி மற்ற ரிஷிகள்லாம் தன்னுடைய ஆசிரமத்துக்கு வந்திருக்கிறாங்களேன்னு சொல்லி பயங்கர சந்தோஷப்பட்டு அவங்களுக்கெல்லாமே வந்துட்டு ஒரு சேவை பண்ணுறதுக்கான ஒரு பாக்கியம் கிடச்சிருக்குன்னு சொல்லி அவங்களெல்லாம் வரவேற்று அவங்களுக்கும் வந்துட்டு ஒரு குடில் அமைச்சு கொடுத்து, இங்கேயே இருங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, பாருங்கள் இந்த இடத்துல நமக்கு தேவையான அனைத்தையும் பகவான் கொடுத்துட்டு இருக்கிறாரு, நீங்கள் இங்கேயே இருந்து சந்தோஷமாக உங்களுடைய தபத்தை நீங்கள் வந்து தொடரலாம் அப்படின்னு சொல்லி கௌதம ரிஷி அவங்களுக்கெல்லாம் ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறாரு. அவருக்குன்னு இருக்கக்கூடிய அந்த தோட்டத்துலலாம் நல்ல பயிர்கள் வந்து விளையுது, நல்ல பழங்கள் கிடைக்குது, தண்ணி அப்படியே இனிமையான தண்ணி கிடைக்குது. அதெல்லாம் எடுத்து அவங்க சாப்பிட்டுட்டு ஆனந்தமாக அவங்க வந்து தபஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் போக போக கொஞ்ச நாள் அவங்களுக்கு வந்து என்ன ஆகுது, கௌதம ரிஷியுடைய அந்த ஒரு செல்வத்தை பார்த்து அவங்களுக்கெல்லாம் பொறாமை வருது. இந்த ஒரு ஆளுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய ஆசிரமம், இவ்வளோ பெரிய நிலம், இவ்வளோ பெரிய சொத்து, இதெல்லாம் எதுக்கு? நம்ம இத்தனை பேர் இருக்கிறோம், நம்ம என்ன பண்ணலாம், நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ கௌதம ரிஷி இருக்கிறாரே, அவர் என்ன பண்ணுறது, அவர் இந்த ஆசிரமத்துலேருந்தே அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் ஒரு பிளான் பண்ணி கௌதம ரிஷி எப்படி வந்து ஆசிரமத்தை விட்டு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு மாய பசுவை வந்து ஏற்படுத்துகிறாங்க. அதாவது அந்த பசு ரொம்பவும் வயோதிகமாகவும் நடக்க முடியாத மாதிரி இருக்கிற மாதிரியான ஒரு பசுவை வந்து உருவாக்குறாங்க. அந்த பசு வந்து அவருடைய தோட்டத்தில் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குறாங்க. அதை அந்த ரிஷிகளே வந்து என்ன பண்ணுறாங்க, கௌதம ரிஷிகிட்ட வந்து போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அங்கே பாருங்கள் ஒரு பசு வந்து தோட்டத்தில் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு பசுவை விரட்டணும் அப்படிங்கிறது வந்து என்ன இல்லை, விளைந்து வந்த கதிர்கள் எல்லாம் இருக்குது, அது வந்து சாப்பிட்டு வீணாயிடக்கூடாதே அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த பசுவை வந்து ஜஸ்ட்டு வந்து தர்ப புல்லால் வந்து தொடுறாரு. அவ்வளோதான். அது தொட்ட உடனே என்ன ஆகுது, ஏன்னா இவங்க ஏற்படுத்தின மாய பசு இல்லையா, அது உடனே வந்து இறந்து போகிற மாதிரி அவங்க பண்ணுறாங்க. அப்போ பசு இறந்ததை பார்த்த உடனே கௌதம ரிஷிக்கு வந்து பயங்கரமான ஒரு அதிர்ச்சி. என்னடா அது, ஒரு பசுவை நான் வந்து தொட தான் செஞ்சேன், தொட்ட உடனே அது வந்து இறந்துருச்சே அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. உடனே அந்த ரிஷிகள் எல்லாம் அங்கே வந்து கூடிடுறாங்க. ஓ கௌதம ரிஷியே, நீங்கள் மிகப்பெரிய ஒரு பாவம் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி கோகத்தியம் பண்ணதுனால இனிமே நீங்கள் வந்து இந்த ஆசிரமத்தில் வசிக்கிறதுக்கோ தபம் பண்ணுறதுக்கோ நீங்கள் வந்து அருகதையற்றவர். நீங்கள் என்ன பண்ணணும், இமிடியேட்டாக நீங்கள் வந்து இந்த பாவத்துக்கு நீங்கள் பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ கௌதம ரிஷி வந்து என்ன நான் பிராயச்சித்தம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த ரிஷிகள் வந்து சொல்கிறாங்க, இந்த பசு மேலே வந்து புனிதமான கங்கை நீர் பட்டாதான் இந்த பசுவை கொண்ட அந்த பாவம் உங்கள் மேலே உங்களை விட்டு அது போகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த இடத்துக்கு கங்கையை கொண்டு வந்தால் தான் உங்களுடைய அந்த பாவம் போகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கௌதம ரிஷிக்கு வந்து அவர் இருக்கிற இடமும் வந்துட்டு மகாராஷ்டிரா பக்கத்தில் இருக்கிறாரு. கங்கை நதி வந்து எங்கேயோ அது வந்து வங்காளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் அங்கேருந்து எப்படி வந்து கங்கை நதியை இங்கே கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, அவர் வந்து பயங்கரமான ஒரு தபஸ்யத்தை வந்து பண்ணுறாரு. அந்த தபஸ்யத்துக்கு சந்தோஷப்பட்டு சிவபெருமான் அவருக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. அப்போ சிவபெருமான் கிட்ட அவர் வந்து பிரார்த்தனை பண்ணுறாரு, இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு கோகத்தியம் வந்து ஏற்பட்டுருச்சு, அந்த சாபத்திலேருந்து நீங்கள் தான் என்னை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சிவபெருமான் கேட்ட உடனே, உங்களுடைய ஜடாமுடியிலிருந்து தான் கங்கை வந்து இந்த பூலோகத்துக்கு வந்துகிட்டு இருக்கு, அதனால் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கங்கை நீர் கொடுத்தீங்கன்னா அந்த கங்கை நீரை வந்து அந்த பசு மேலே தெளித்து என்னுடைய சாபத்திலேருந்து நான் வந்து மோட்சம் அடைஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானும் தன்னுடைய ஜடாமுடியில இருந்த அந்த கங்கையை வந்து கொஞ்சம் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து கௌதம ரிஷி கொடுக்குறாரு. அந்த கௌதம ரிஷி அந்த பசு மேலே அந்த கங்கை நதியை விட்ட உடனே அந்த பாவம் போய் அந்த மாய பசுவானது உண்மையிலேயே வந்துட்டு உருப்பெற்று அது வந்து உயிரோட வந்துடுது. அந்த பசு போயிடுது, அவருடைய பாவமும் போயிடுது. அந்த பசு மேலே பட்டு அங்கிருந்து ஒரு நதி வந்து உருவானதுனால தான் அந்த நதிக்கு வந்து கோதாவரி அப்படின்னு சொல்லி பேர். கோ அப்படின்னு சொன்னால் பசு அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தம் இருக்குது. அப்போ அந்த கோ அந்த பசு மேலே பட்டு அந்த நதி வந்து உற்பத்தி ஆனதுனால வந்ததுனால அந்த நதிக்கு கோதாவரி நதி அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. எப்படி வந்து காவேரியை வந்து நம்ம சொல்கிறோம், காவேரிக்கு ஒரு மீனிங் நம்ம என்ன சொல்கிறோம், அகஸ்தியரோட கமண்டலத்திலேருந்து காக்கையா வந்து என்ன பண்ணார் விநாயகர் வந்து அந்த நதியை வந்து பிரவகிச்சு ஓட வச்சார் இல்லையா? ஸோ அதனால் காவிரி, காவேரி காக்கையினால் வந்து விரிந்தோடிய அந்த நதி அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி இங்கே இந்த பசுவின் மேலே வந்து பட்டு, கோ மேலே பட்டு அந்த நதி பாய்ந்து ஓடுனதுனால அதுக்கு கோதாவரி அப்படின்ற ஒரு பேர் வந்தது. இந்த பசு உயிரோட வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு புரிந்தது, இந்த மாதிரி இது இந்த ரிஷிகளுடைய ஒரு வேலை தான், அவங்க தான் வந்து ஒரு மாய பசுவை ஏற்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ரிஷி முனிகளும் கௌதம ரிஷியோடைய இந்த அற்புத செயலை பார்த்து அவங்க வந்து ஆச்சரியப்பட்டு தாங்கள் அவருக்கு செய்த அந்த தவறுகளை அவங்களே வந்து ஒத்துக்கிறாங்க. இந்த மாதிரி கௌதம ரிஷியே, உங்க மேல பொறாமப்பட்டு நாங்க தான் இந்த ஒரு செயலை செஞ்சிட்டோம், தயவுசெய்து எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பிரார்த்தனை பண்ண உடனே கௌதம ரிஷிக்கு கோபம். ஒரு சாதுக்களா ஒரு ரிஷிகளா இருந்துக்கிட்டு எப்படி நீங்க வந்துட்டு ஒரு பொறாமை குணத்தை நீங்க வந்து வளர்த்துக்கலாம், அதுவும் உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்த ஒரு நபர் மேலேயே எப்படி நீங்க வந்து பொறாமையை வளர்த்துக்கலாம்? பொறாமை குணம் கொண்ட உங்களுடைய ஹிருதயத்திலிருந்து இனிமே வேத சாஸ்திரங்கள் எல்லாமே மறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சாபம் கொடுத்துட்டு என்ன பண்றாரு, அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வேத சாஸ்திரங்களை வந்து ஓலைச்சுவடியில எழுதி வைக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. ஏன்னா கௌதம ரிஷி கொடுத்த சாபத்தினால அவர்கிட்ட இருந்து மட்டும் இல்ல, இந்த பிரபஞ்சத்துல இருந்த எல்லா ரிஷி முனிகள் தேவர்கள் இவங்க எல்லார்கிட்ட இருந்துமே என்னாச்சு, அந்த வேதமானது மறைஞ்சு போக ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம் கொஞ்சமா. வேதம் அப்படிங்கிறது ஸ்ருதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸ்ருதி அப்படின்னு சொன்னா காதாலே கேட்டு அதை வந்து அவங்களுடைய ஹிருதயத்துல வச்சிருந்து என்ன பண்ணுவாங்க, மற்றவர்களுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஸோ வேதம் அப்படிங்கிறது வந்து முன்னாடி எழுதி வைத்திருந்த ஒரு இலக்கியமோ கிரந்தமோ அது வந்து கிடையாது. அது ஞாபகத்திலேயே வச்சிருந்து ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து சொல்லி கொடுக்கப்பட்டு வந்தது தான் வேதம். ஆனா இப்போ கௌதம ரிஷியுடைய ஒரு சாபத்தினால எல்லாருடைய ஹிருதயத்திலையும் வச்சிருந்த அந்த ஞாபகத்துல வச்சிருந்த அந்த வேதங்கள் எல்லாம் மறைஞ்சு போக ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் வந்துட்டு அதுக்கப்புறமா பகவானே வந்து தேவர்கள்லாம் வந்து பகவான் கிட்ட வந்து போய் பிரார்த்தனை பண்ணாங்க. இந்த மாதிரி வேதமெல்லாம் மறைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னா நாளைக்கு எந்த விதமான ஒரு தர்ம காரியமும் வந்துட்டு பூலோகத்துல நடக்காது, மக்கள் வந்து தர்ம வழியில நடக்க மாட்டாங்க, யாரும் பக்தி பண்ண மாட்டாங்க, நீங்க தான் தயவு செய்து ஏதாவது வந்து ஒரு அனுகிரகம் பண்ணணும்னு சொன்ன உடனே அதுக்கப்புறமா தான் பகவான் வந்து என்ன பண்றாரு, வியாசரா வந்து அவதாரம் பண்ணி அந்த வேதங்களெல்லாம் அவர் திரும்ப வந்து தொகுத்து எழுத வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. ஸோ அதனால தான் வந்து இங்கே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, உண்மையிலே ஒரு சாதுவுடைய ஒரு உடையில இருந்து கூட அந்த சாதுக்கள் வந்து என்ன பண்ணல, அவங்க உண்மையான ஒரு சாதுக்களாக அவங்க வந்து நடந்துக்கல. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இன்னொரு ஒரு சாது மேல வந்து அவங்க வந்து பொறாமைப்பட்டாங்க. இது ஒரு சாது அப்படின்னு இல்லை, யாரா இருந்தாலுமே நம்ம பொதுவா யாரை பார்த்துமே வந்து பொறாமைப்படக்கூடாது அப்படிங்கிறத நாம வந்து தெரிஞ்சுக்கணும். குறிப்பா பக்தி செய்யக்கூடியவர்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, இன்னொரு பக்தரை பார்த்து அவருடைய வளர்ச்சியை பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது. அதுலேயும் அவர் நமக்காக வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கிறப்போ, நம்மளுடைய நன்மைக்காக அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்போ, நமக்காக அவர் உதவி செய்துகிட்டு இருக்கும்போது அவருக்கு நம்ம வந்து தீங்கு இழைத்தோம், அவர் மேல நம்ம வந்து பொறாமைப்பட்டோம் அப்படின்னு சொன்னா எப்படி இந்த ரிஷிகள்கிட்ட இருந்த ஞானமெல்லாம் வந்து போச்சோ அதே மாதிரியே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஞானமெல்லாம் போய், பக்தியெல்லாம் போய், செல்வமெல்லாம் போய் நம்மளும் என்ன பண்ண வேண்டியிருக்கும்? கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அது நம்ம இங்கேருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். யாருக்கு உதவி செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி பொறாமை உள்ள நபர்களுக்கு நம்ம வந்து எப்பவுமே உதவி செய்யக்கூடாது. ஏன்னா பொறாமை உள்ள நபர்கள் எவ்வளவுதான் நம்ம அவங்களுக்கு வந்து உதவி செய்தால் கூட அவங்களுடைய மனசில் வந்து அதை பற்றின ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுக்கு மனசில் ஒரு நல்ல எண்ணமே இருக்காது. இந்த மாதிரி எனக்கு கஷ்டப்பட்டு இது பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பொறாமையிலேயே தான் இருப்பாங்க. எப்போ நம்மளை வந்து வஞ்சம் தீர்க்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து இந்த பொறாமை குணம் கொண்டுள்ள நபர்களை நம்ம சரியாக அடையாளம் கண்டு என்ன பண்ணணும், அவங்கள வந்து தூரமாக வச்சிடணும். அந்த நபர்களுக்கு எவ்வளோதான் உதவி செஞ்சால் கூட அவங்க நம்மளை பழி தீர்ப்பதற்கான ஒரு நேரத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, யாருக்கு வந்துட்டு தீங்கு இழைக்கக்கூடாது? யார் நமக்கு வந்து கஷ்டமான சூழ்நிலையில் நமக்கு உறுதுணையாக இருந்தாங்களோ, நமக்கு வந்து உதவி செய்தாங்களோ அவங்களுக்கு எப்போதுமே நம்ம வந்து தீங்கு இழைக்கக்கூடாது. அவங்களுக்கு நம்ம தீங்கு இழைத்தோம் அப்படின்னு சொன்னால் அப்போ இந்த நிலைமை தான் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த கதை மூலமாக தெரிஞ்சுக்கணும். பக்தர்கள் அவங்க வந்து ஒரு உயர்ந்த ஒரு குணம் கொண்டவர்களாக இருக்கிறதுனால அவங்க எது நடந்தாலும் அது பகவானுடைய ஒரு கருணையாக எடுத்துட்டு அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, அவங்க அதை கடந்து போயிடுவாங்க. அதை வந்து ஒரு பெரிய ஒரு துரோகமாக அவங்க வந்து நினைக்காம அவங்க வந்து கடந்து போகலாம். ஆனால் நம்ம செய்த அந்த ஒரு துரோகமானது அது எப்போதும் நமக்கு அந்த வினையை கொடுக்க தான் செய்யும். அதுதான் வந்து தமிழில் கூட என்ன சொல்கிறாங்க, என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது செய்நன்றியை மறந்த ஒரு நபருக்கு எந்த விதமான ஒரு மோட்சமும் அப்படிங்கிறதே கிடையாது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் நமக்கு உதவி செய்த நபர்களுக்கு நம்ம பிரதியுபகாரம் செய்ய முடியாட்டினா கூட நம்ம வந்து என்ன செய்யாமல் இருக்கணும், தொந்தரவு செய்யாமல் இருக்கணும், அவங்களுக்கு தீங்கு இழைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதையாவது நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து கடைப்பிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டங்களை துன்பங்களை வந்து நம்ம வந்து குறைக்க முடியும். ஹரே கிருஷ்ணா.